ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு முடிவெடுக்க கூட தெரியாமல் தவிர்த்து கொண்டு இருந்த உனக்கு நடக்கிறதை பார்த்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக பார், நாளைய விடியலில் உன் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத அதிசயமாக உன் கையில் ஒன்று கிடைக்கும். பார்த்து கொண்டே இரு. அதனால் தான் திடீர் திருப்பம் கிடைக்கும் என்று சொன்னேன். உன் வேதனையும் வலியும் நான் அறிந்தேனே. நினைச்சதற்கு எதிர்மாதராகவே இருக்குதுன்னு நடக்குதுன்னு நினைச்சு வருத்தப்படுகிறாய். காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை கண்மணியே. ஆனா அடுத்தடுத்து நடக்கப் போகிற விஷயம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கையில நல்லது எதுவும் நடக்காமல் இல்லை. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை செய்துகிட்டுத்தான் இருக்கிறேன். உன்னை சுத்தி நடக்கிறதுனால உன்னால் அதை புரிஞ்சுக்கிடவே முடியவில்லை. நீயும் அதை உணரவும் இல்லை. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலை நான் சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டு வந்து இறுதியில் உன்கிட்ட வரும்போது அது சந்தோஷமாக சுகமாக சுபமாக முடியும். அப்ப நீ நினைச்சது எல்லாமே உன் கையில் இருக்கும் பார். நாளை நடக்கும் உன் அப்பாவின் அற்புதத்தை மட்டும் பார். பார்க்கத்தானே போகிறாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். அதை எதிர்நோக்க தயாராக இரு தங்கமே. உனக்கானத உன் கையில் நான் சேர்த்து விடுவேன். உனக்கான வாழ்க்கை இப்போ உன்னை நோக்கித்தான் வரப்போகிறது. உன் கனவுகளை எல்லாம் நான் நிஜமாக்கி விடுவேன். நீ விரும்பியது போலவே வாழப்போகிறாய். நீ நீண்ட காலமாக காத்திருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. எப்பவும் சொல்றதை போலத்தான் உன் அப்பா இப்பவும் அதை சொல்றேன்னு நினைக்காதே. உனக்கான நல்ல நேரம் வந்துட்டதை நீயே உணரப்போகிறாய். அதற்கான அதிர்ஷ்ட காத்து உன் பக்கம் வீசப்போகுது. பகல் இரவுங்கிறது ரெண்டுமே நேரம் மட்டும்தான். இரண்டு நேரமே எப்போதும் வெளிச்சமாகத்தான் இருக்கு. ஆனா பகல்ல வெளிச்சத்தை உணர்கிற நீ இரவுல இருளை மட்டும்தானே பார்க்கிறாய். அழகான வானத்திலே ஒளிர்ற அந்த நட்சத்திரங்களையும் நிலாவையும் கவனிச்சுப்பாரு. எப்போதுமே நீ இருளையே யோசித்துக்கிட்டு இருக்கிறதுனாலதான் உன் வாழ்க்கையில உனக்கு துன்பம் பெருசாக தோணுது. அந்த இருளான இரவிலுமே ஒளி தர்ற நட்சத்திரங்கள் கொஞ்சம் கவனிச்சுத்தான் பாரேன். ஒளி தர்ற நட்சத்திரங்களை கொஞ்சம் கவனிச்சுத்தான் பாரேன். அதிகமாக தெரிகிற கஷ்டத்தை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருந்தேனா, ஒளியாக தெரிகிற நட்சத்திரங்களை நீ எப்போது பார்க்க போகிறாய்? அதை பார்க்கவும் நீ மறந்து போய்விடுகிறாய். மனசால மறுத்தும் போய்விடுகிறாய். கஷ்டத்திலும் அப்பா உனக்காக ஒரு சந்தோஷம் வச்சிருப்பேன். எந்த ஒரு தீமைகளிலும் ஒரு நன்மை இருக்கும். கஷ்டம்னு நீ விலகி போனா நீ ஒரு சந்தோஷத்தை இழந்துடுவேன்னு அர்த்தம். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு உன் கையில இருக்கிற சின்ன சின்ன மகிழ்ச்சியையும் சந்திச்சு கொண்டாட பழகு. அழுதுகிட்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி உன்னால் உணர முடியும்? பிரச்சனைகள் துன்பங்கள்ல மட்டுமே உன் மனசை செலுத்தாம உன் கண் முன்னாடி தெரிகிற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொண்டாடு. சிதறி கிடக்கிற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து நடக்கும். அப்போதான் உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிற உதவிகளையும் வாய்ப்புகளையும் சரியாக பெற முடியும். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கப் போகிறேன். உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உதவிகளை அனுப்பி வைக்கப் போகிறேன். நானே கூட உருவாக உதவி செய்ய வருவேன். வாய்ப்புகளை மட்டும் நழுவ விட்டு விடக்கூடாது. உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அங்கங்கே சிதறி கிடக்குது. நீதான் அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும். உன் கண்ணுக்கு தெரியாத எங்கோ கிடக்கின்ற ஏதோ ஒன்றுக்காக நீ கவலைப்படுவதும் கண்ணீர் விடுவதும் சரியில்லை தங்கமே. இந்த நொடி உனக்கு நான் கொடுத்த அழகான சந்தர்ப்பம். அதை மகிழ்ச்சியாக வாழ வேண்டியதை விட்டுட்டு நீ இப்படி கவலையோடு தூங்கலாமா சொல்? அடுத்த நாளும் அதற்கடுத்த நாளும் என்று ஒவ்வொரு நாளும் நீ நாட்களை சரியாக செய்துவிட்டால் மகிழ்ச்சியாக மாறிவிடுமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஒரு வீடு கட்டும்போது அடித்தளம் எப்படி அமைகிறதோ அதை பொறுத்துத்தானே அந்த வீட்டின் உறுதித்தன்மை அமையும். அதுபோல்தான் வாழ்க்கையும். உன் வாழ்வின் அடித்தளம் பக்தியினாலும் சரி, பிறர் உயிர்களுக்கு தீங்கு ஏற்படாதபடி நல்ல குணத்தினாலும் அமைந்துவிட்டால் உன் வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷம்தான் நிலைத்திருக்கும். எந்த துன்பமும் நேராது. உன்னை படைத்தவரே உன்னை கண்டு பெருமிதம் கொள்வார். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் முதலில் தேடு. அத்தியாவசியம் இல்லாத சில ஆடம்பரத்தை குறைச்சிக்கோ. அப்போது உனக்கான தேவையும் குறைந்துவிடும், மன நிம்மதியும் வந்துவிடும். நல்லதே நினை, நல்லதே செய், பின் பாரேன் உனக்கு கிடைப்பதெல்லாம் நல்லதாகவே கிடைக்கும். எதையும் நினைத்து நீ கலங்கக்கூடாது, கலங்க தேவையே இல்லை. நாளைய நாள் முதல் நல்ல வாய்ப்புகளை தரும் நல்ல விடியலாக அமையட்டும். உனக்கு துணை உன் சாயப்பா நான் தான். தவிக்க விட மாட்டேன். என் ஆசி பெற்ற செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை நீ. உன் துயரங்களை மட்டும் கண்டு பயப்படாமல் நீ போராடு. நீ திடமான சிந்தனையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனிபோல் உருகி கரைய வைத்து கொண்டு இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நினைத்தாலும் உடனே அதனுடைய முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று சில நேரங்களில் அவசரப்பட்டு விடுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை என்று நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து சற்று வெளியே வா. நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். நீ மனம் உடைந்து போகும் அளவு உனக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது உண்மைதான். அவற்றையெல்லாம் துச்சமாக நினைத்துவிடு. உனக்கான நல்ல வழியை நான் காண்பிப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தால் இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன் வாழ்க்கையை கரைத்து கொண்டிருக்கும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பளு, மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன்மீது பொறாமைப்படுகிறார்கள். அவர்களுக்கு புரியவில்லை, ஏன்னா அவர்களுக்கு புத்தி இல்லை. எப்போதும் உன் விருப்பப்படியே செய்ய. நீ அவர்களை பற்றி கவலை கொள்ளாத. என்றும் அவர்கள் உன்னிடம் கைகட்டி வாங்க வைத்திருப்பேனே தவிர நீ அவர்களின் வாசலில் நிற்கும்படி உன்னை வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை வர வைப்பேன். என்னை நம்பு. உன்னை தேடி வெற்றியும் நிம்மதியும் வரும். உன்னை அசிங்கப்படுத்தி விட்டார்கள். வா வா என்று சொல்லி உனக்கு சோறியூட்டி உன்னை அசிங்கப்படுத்தி அனுப்பி உள்ளார்கள். கவலைப்படாதே, அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம் கொடுப்பேன். இந்த நினைப்பு ஒன்றுதான் உன்னை சுற்றி கொண்டே வருகிறது. ஒரு சின்ன பையன் கூட அசிங்கமாக பேசிவிட்டான் என்று அழுகிறாய். உன் மனதை காயப்படுத்தி சென்ற அவனுக்கு நல்ல பதில் கொடுப்பேன், பதிலடி கொடுப்பேன். கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பேன். அது பலமாக அடி பலமாக விழுந்து பள்ளத்தில் விழுவான், படுகுழியில் பாதாளத்தில் விழுவான். அத்தனை நிகழ்வுகளையும் பார்ப்பதற்கு நீ தயாராக இரு. உன்னை பற்றி தெரியாத அவர்களுக்கு நான் பதிலடி கொடுப்பேன். இப்போது நீ நிம்மதியாக தூங்கு. எதை எதையோ நினைத்து என்னென்னமோ நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு சில நேரத்தில் அதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற. கவலைப்படாதே. உன்னை அவதூறாக பேசியவர்கள் பலனை நிச்சயமாக நிச்சயமாக பார், அவர்கள் அனுபவிப்பார்கள். பயப்படாதே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் உனக்கு. இப்போது தூங்கும் முன் ஓம் சாயிநாதரே போற்றி போற்றி என்று சொல்லிவிட்டு தூங்கு. ஓம் சாயிநாதரே போற்றி போற்றி என்று சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியல் உனக்கு திடீர் திருப்பமாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.